Second Ramo release ஆகிடுச்சு. சாச்சனாக்கு ஒரு செம்ம புடி பிடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி சார். சார், இதை தான் நாங்கள் உங்ககிட்ட எதிர்பார்த்துட்ருக்கோம். அதாவது தீபக்கோட கேப்டன்சியில் பூவை எதுக்காக வெட்டினீங்கன்னு சொல்கிறாங்க. உடனே ஒரு கேட்குற பொறுமையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா அன்னைக்கு சொன்ன அதே கதையை சொல்கிறாங்க. சொன்னோடனே விஜய் சேதுபதி சார் கேட்குறாரு, ஸோ ஒரு மனுஷன் தன்னோட கேப்டன்சியில் எந்த தப்பும் நடந்துக்காமல் பார்த்துக்கணும்னு நினச்சது ஒரு குத்தம் ஆயிடுச்சுல உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரியான நெத்தி அடி கேள்வி சாச்சனாக்கு. உடனே சாச்சனாவும் வந்துட்டு அப்படியே இப்போ அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்புறம் நீங்கள் பர்மிஷன் கேட்டுட்டு முதல்ல வெளியே போனீங்களா, பர்மிஷன் கேட்டுட்டு உள்ளே வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் சாச்சனா கிட்ட ஆன்சர் இல்லை. அப்புறம் வந்துட்டு சாச்சனா சொல்லியிருப்பாங்க போல இருக்குது, இந்த மாதிரி குக்கிங்கில் அவங்கெல்லாம் ரொம்ப ப்ரெஷராக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. தர்ஷிகாக்கெல்லாம் மூணு நாள் தொடர்ந்து குக் பண்ணி பயங்கர ப்ரெஷரில் இருந்தாங்கங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கு விஜய் சேதுபதி சார் கேட்குறாரு, தர்ஷிகா நீங்கள் உண்மையிலே ப்ரெஷரில் இருந்தீங்களான்னு கேட்கறதுக்கு தர்ஷிகா நம்மகிட்ட சொன்ன அதே பதில் தான், ப்ரெஷரே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ தீபக் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து எல்லாரும் அவங்க சாப்பிட்ட தட்டை அவங்களே கழுவி வைக்கணும்னு சொல்லியிருந்தேன், அதான் நான் என் சைட்லேருந்து சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்கிறாரு. ஸோ இதுதான் நடந்திருக்கு. செகண்ட் ரோமோல செம்மையாக சாச்சனாவை வெளுத்து விட்டுருக்காரு விஜய் சார். ஸோ அவர் மேலே வச்சிருந்த விமர்சனங்களுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பண் நீங்கள் யோசிக்கிறதே தப்பாக இருக்குது சாச்சனான்னு சொல்லியிருக்காரு. சார், இதைத்தான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறோம். சூப்பர் சார், இதை நீங்கள் ஃபஸ்ட்டே பண்ணியிருந்தீங்கன்னா சாச்சனா அந்த லெவலுக்கு போயிருக்க மாட்டாங்க, அவங்க பேரும் இந்த அளவுக்கு கெட்டு போயிருக்காது. இது இது உண்மையை சொல்ல போனால் சாச்சனா உண்மையிலே விரும்புகிறவங்களுக்கு இது நல்ல விஷயம் தான். ஏன்னா சாச்சனாவை வந்து இன்னும் தப்பு பண்ண விடாமல் தடுக்கிறாரு Vijay sir. So super sir, thanks சாச்சனாவை கேள்வி கேட்டதுக்கு. ஸோ உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள் மக்களே. Thanks for வாட்சிங்.